ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வருது என்னென்னா ஐயப்பன் சுவாமிகள் தாங்க. கார்த்திகை மாதத்தில் மாலை போட்டு நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு போயிட்டு வராங்க. நானும் ரெண்டு வருஷமாக போயிட்டு இருக்கேன். இது என்னோட ரெண்டாவது வருஷம். முதல் முறையாக மலைக்கு போகிறப்போ மூணு மணி நேரத்தில் மலை ஏறி சாமி பார்த்தாச்சுங்க. ஆனால் இந்த வருஷம் முப்பது மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்றத பற்றியும் சபரிமலை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் சபரிமலைக்கு பிளான் பண்ணது பார்த்திங்கன்னா ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் கிளம்பிட்டு சாட்டர்டே ஆஃப்டர்நூன் சாமி பார்த்துட்டு சாட்டர்டே ஈவினிங் கீழே இறங்கிடலாம் அப்படின்றது தான் பிளான் பண்ணோம். எப்போதும் போலவே வந்து நம்ம பிளான் பண்ணது எப்போதுமே நடக்காது இல்லையா? அதே மாதிரி இடுமுடி கட்டுற இடத்துலேயே ஃபஸ்ட்டு லேட் ஆகிடுச்சு. ஸோ ஈவினிங் தான் கிளம்புற மாதிரி இருந்துச்சுங்க. அந்த ஒரு இடத்துல லேட் ஆனதுனால எருமேலி அப்படின்ற இடத்துக்கு போகவே இல்லைங்க. கன்னிசாமியாக இருந்தால் கண்டிப்பாக எருமேலி போயிட்டு அதுக்கப்புறம் தான் மலையேறவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எருமேலியில் வந்து கன்னிசாமியாக இருக்கிறப்போ மேலே வந்து கலர்லாம் பூசிக்கிட்டு மோளம் அடிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு அப்படியே ஒரு வாக் போயிட்டு வருவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசூதி இருக்கும், ரெண்டு கோயில் இருக்கும். ஸோ கீழே அங்கே ஒரு குளம் ஒன்று இருக்கும். அங்கேயும் குளிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு பம்பை வருவாங்க. பெரிய பாதையில் போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த எருமேலியிலேருந்து நேராக வந்து நடக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சின்ன பாதையில் போகிறவங்க நேராக பம்பைக்கு வந்துட்டு பம்பையில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏறுவாங்க. நான் ரெண்டு வருஷமாக வந்து சின்ன பாதையில் தான் போயிட்டு இருக்கேன். ஸோ அடுத்த வருஷமாச்சும் பெரிய பாதையில் போகணும் அப்படின்னு பார்க்குறேன். ஸோ நாங்கள் வந்து நேராக பம்பைக்கு தான் போனோம். பம்பைக்கு போகிறதுக்கு முன்னாடி நிலக்கல் அப்படின்ற ஒரு இடத்துல மிகப்பெரிய ஒரு பார்க்கிங் இருக்குது. அந்த பார்க்கிங் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து அவ்வளோ டிராஃபிக் ஆகிடுச்சு. ஒரு அஞ்சு கிலோ அஞ்சு ஆறு கிலோமீட்டர் வரைக்குமே இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி மூவ் ஆகி தான் நாங்கள் வந்துட்டு இருந்தோம். அங்கேருந்து நாங்கள் நிலக்கல் ரீச் ஆகிறதுக்கே ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோ டிராஃபிக்காக இருந்தது. நீங்கள் வந்து பஸ்ஸில் வரீங்க, அதாவது பெரிய வேனில் வரீங்க அப்படின்னாக்கா மேலே வந்து மோஸ்ட்டாக அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் அங்கே இருக்கிற பஸ்ஸை யூஸ் பண்ணி தான் நீங்கள் பம்பைக்கு போகணும். கார் இருந்துச்சுன்னா போயிட்டு ட்ராப் பண்ணிவிட்டு ரிட்டன் வந்துடணும். அங்கே வந்து பார்க்கிங் எதுவுமே பம்பையில் கிடையாது. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. பஸ்ஸோட டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா டிக்கெட் வந்து நாங்கள் போனப்போ சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் பம்பைக்கு வர்றதுக்கே வந்து பன்னெண்டரை மணி ஆகிடுச்சிங்க. நாலு மணிலேருந்து ஃபுல்லாகவே வந்து டிராஃபிக்கு அப்படி இப்படின்னு ஆகிட்டு நாங்கள் வர்றதுக்கு பன்னெண்டு மணி ஆகிடுச்சு. ஸோ பன்னெண்டு மணி இங்கே வந்ததை வந்து பம்பையில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இந்த பம்பை நதி பார்த்திங்கன்னா அவ்வளோ புண்ணிய நதி அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய பாதையிலேருந்து வர்றவங்களும் இந்த நதியில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மலை ஏறவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கும்பல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நார்மலாக தான் இருந்தது. ஆனால் நாங்கள் ரிட்டன் திரும்பி வரப்போ பார்த்தீங்கன்னா கீழே அவ்வளோ கும்பல். ஸோ இந்த கிளிப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழே ரிட்டன் வரப்போ இருந்தது. நாங்கள் போனப்போ கீழே வந்து எந்த கும்பலுமே கிடையாதுங்க. பம்பையில் குளித்து முடிச்சுட்டு நம்ம தலையில் இடுமுடியை வச்சுக்கிட்டு நம்ம மட்டும் மலை மேலே ஏற ஆரம்பிக்க வேண்டியதாங்க. முதல்ல வந்து நம்ம சூரத்தேங்காய் உடைப்போம். சூரத்தேங்காய் உடச்சிட்டு கன்னிமூல கணபதியை வந்து பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் செக்கிங் கவுண்டருக்கு போவோம். சிக் டிக்கெட் வந்து அந்த இடத்துல செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளை வந்து உள்ளே போகிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. டிக்கெட் ஒரு வேளை எடுத்துகிட்டு வர மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல வந்து ஆன்லைன் விர்ச்சுவல் க்யூ அப்படின்ற இடம் இருக்குது. அங்கே புக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஏற ஆரம்பிக்கலாம். மேலே ஏறுறவங்க வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்களோ இல்லை வந்து உடம்புக்கு முடியாதவங்களோ இருக்காங்க அப்படின்னாக்கா டோலி இருக்குது. அந்த டோலியில் போகணும் அப்படின்னாக்கா மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
அப்சைடு மட்டும் போகிறதுக்கு. அப் அண்ட் டவுனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாங்க. இது வந்து அங்கே டிக்கெட் கவுண்டருமே இருக்கும். அங்கே போயிட்டு புக் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதில் போகலாம். சபரிமலையில் சின்ன பாதை வந்து இந்த மாதிரி ரோடு போட்டு தாங்க இருக்கும். உங்களுக்கு வந்து எந்த மண்ணுமே நீங்கள் வந்து இந்த வழியில் வந்து பார்க்கவே முடியாது. ஆனால் பெரிய பாதையில் மட்டும்தான் வந்து அந்த கரடு முரடான பாதைகளும் கர கல்லும் மண்ணும் எல்லாமே அங்கே இருக்குங்க. இந்த முன்னோரு முன்னொரு காலத்தில் வந்து இந்த இடமுமே வந்து அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ காலங்கள் மாற மாற அதை வந்து நல்லா டெவலப் பண்ணி இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. மேலே வந்து போகிறப்போ உங்களுக்கு தண்ணி நிறையவே கிடைக்கும். மூலிகை தண்ணி குடிப்பாங்க, அது குடிச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஷெட்டு போட்டிருப்பாங்க, வெயில் உங்கள் மேலே படக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் ஒரு சேஃபான ஒரு ரோட்லேயே அப்படியே போயிட்டு இருக்கலாம். வழியில் கொஞ்சம் கொஞ்சம் படிக்கட்டு வரும், கொஞ்சம் செங்குத்தான பாதைகளும் வரும். அதை கடந்து நம்ம போகிற மாதிரி இருக்கும். பாதி வழி வரைக்குமே வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாகவே போயிட்டு இருந்ததுங்க. நார்மலான பக்தர்களோட கூட்டம் அப்படின்ட்டு. ஸோ வழியில் அப்படியே ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக போயிட்டே இருந்தாங்க. அந்த சரங்குத்தி குத்துற இடம் அப்படின்னு ஒரு இடம் வந்தது. அதாவது சபரிபீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தேங்காய் உடைக்கிற இடம் ஒன்று இருக்கும். இந்த இடத்துல வந்து பிளாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா மதியான டைமில் வந்து சன்னிதானத்தை வந்து கொஞ்சம் நேரம் மூடுவாங்களாம். ஸோ அதனால் அங்கே பிளாக் பண்ண ஆரம்பித்தது வந்து பார்த்திங்கன்னா ஸோ டோட்டலாகவே பிளாக் ஆகிடுச்சு. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு மணிக்கு வந்து பம்பையிலேருந்து ஏற ஆரம்பித்தோம். இங்கே வரத்துக்கு ஒரு ரெண்டரைலேருந்து ஒரு மூணு மணிக்குள்ளே ஆகிடுச்சு. ஸோ இந்த இடத்துல ஃபஸ்ட்டு பிளாக் நடந்துச்சுங்க. சன்னிதானம் இன்னும் ஒரு மணி நேரத்தில் திறந்துடுவாங்க அப்படின்ட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் லைன்லாம் அழகாக மூவ் ஆகிடும் அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் நட நினச்ச மாதிரி நடக்கவே இல்லை. ஏன்னா ஒரு ஒரு ஷெட்யூலையுமே இவ்வளோ கும்பல் இருந்ததுங்க. அந்த கும்பல் எல்லாமே வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்குமே வந்து ஒரு ஒரு ஷெட்யூலும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி விட இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணாங்க. ரொம்பவே சிரமமாக இருந்தது இந்த மாதிரி இடத்துல. எந்த கோயிலில் வேணாலும் வெயிட் பண்ணலாம், ஆனால் சபரிமலையில் வெயிட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பெரிய பாதையில் வர்றவங்களும் இந்த வழியாக தான் போவாங்க. அதனால வந்து அவங்க இடுமுடியை வச்சுக்கிட்டு அந்த வெயிட்டையும் தாங்கிக்கிட்டு பையன் மாட்டிக்கிட்டு ஒரு சில இடத்துல உக்கார கூட இடம் இல்லாமல் இருந்ததுனால ரொம்ப சிரமத்துக்கே உள்ளாயிருந்தாங்க இந்த நாங்கள் போன டைமிங்கில். இது வரைக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருந்தோம். இதுக்கப்புறம் ஈஸியாக வந்து போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அப்படி நடக்கவே இல்லைங்க. என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா மறுபடியும் வந்து ஒரு குடோனில் அடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குடோனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு மூணு மணி நேரம் வரைக்குமே வெயிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க. ரூமில் வந்து பிளாக் பண்ணிட்டு ரூமில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வசதி மட்டும்தான் இருந்தது, ரெஸ்ட் ரூம் வசதி இருந்தது, சாப்பாடு வந்து எதுவுமே கிடையாது. அந்த இந்த இடத்துல ஆரம்பித்த கஷ்டம்தாங்க. ஸோ டோட்டலாகவே மறுநாள் வரைக்குமே வந்து அவ்வளோ சிரமப்பட்டுமே இங்கே பெரியவங்களுக்கே இவ்வளோ கஷ்டம் அப்படின்னாக்கா சின்ன பசங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்றதையும் யோசிச்சு பாருங்கள். நாங்கள் போன அன்றைக்கி தான் வந்து தமிழ்நாடை சேர்ந்த ஒரு சின்ன பொண்ணுமே வந்து இறந்து போயிருந்ததுங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து தான் அந்த பொண்ணுக்கு முடியாமல் இறந்து போயிருக்கும் அப்படின்றது என்னோடய தாட்டு. அதே மாதிரி திருப்பதிலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து குடோனில் வந்து சாப்பாடெலாம் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே சாப்பாடு ஃபெசிலிட்டி இல்லாததான் வந்து சின்ன பசங்க கஷ்டப்பட்டதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணம்னே சொல்லலாங்க. அதனால் சின்ன பசங்க கூப்பிட்டு போகிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சாப்பாடு எடுத்துகிட்டு போங்க. இதை தான் நான் ஷார்ட்ஸ் வீடியோலையும் போட்டிருப்பேன்.
இங்கே கும்பல் இருக்குது இல்லை அப்படின்றதெல்லாம் விட நம்ம வீக்கெண்டில் போகிறோம் அப்படின்னாக்கா அங்கே கும்பல் அதிகமாக இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதா ஒரு பெஸ்ட்டு வேவாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த கும்பல் டைமில் இல்லாமல் நார்மல் டைமில் கூப்பிட்டு போங்க. நாங்கள் இத்தனை கும்பலையும் தாண்டி இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி இங்கே வர்றதுக்கு பார்த்திங்கன்னா காலையில் எட்டு மணி ஆயிடுச்சுங்க. நாங்கள் கிளம்புறது மதியானம் ஒரு மணிக்கே கிளம்பியிருந்தோம். பல கஷ்டங்களை தாண்டி நாங்கள் வந்து மலை ஏறி வந்தாச்சுங்க. இந்த பதினெட்டாம் படியை பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு தெம்பே வந்ததுன்னே சொல்லலாம். ரியலி சூப்பராக இருந்தது. இங்கே லெஃப்ட் சைடு ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் உடைக்கிற இடமே இருக்கும். தேங்காய் உடச்சிட்டு படி ஏறணும். அந்த படியில் ஏறத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இடுமுடி இல்லாமல் ஏற விட மாட்டாங்க. இடுமுடி இல்லாமல் ஏறணும் அப்படின்னாக்கா பேக் சைடில் இன்னொரு வழி இருக்கும். அதே மாதிரி லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் வந்து மிலிட்ரி ஆளுங்க நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளை பிடிச்சி இழுத்து விட்ருவாங்க. எல்லா படிக்கட்டும் ஏற விட மாட்டாங்க. ஸோ எல்லாமே வந்து சொல்கிறது என்னென்னா, சென்டரில் போனீங்கன்னா உங்களை எல்லா படியும் தொட்டுக்கிட்டு கும்பிட்டுக்கிட்டு ஏறலாம் அப்படின்றது தான். ஒரு வழியாக சாமியை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து இடுமுடியை வந்து எடுத்து பிரிச்சாச்சுங்க. ஸோ இடுமுடியை வந்து பிரிக்கிறதுக்கு கோயிலை சுற்றி நிறைய இடங்கள் இருக்கும். ஸோ அங்கே இந்த ஏதாச்சும் ஒரு கல்லை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நெய்யை உடச்சி சாமிக்கு நெய் அபிஷேகம் பண்ணோம். ஸோ நெய் அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு கோயில் பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்ச மாதா கோயில் இருக்கும். ஸோ அங்கே போனோம். மஞ்ச மாதா கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காயை வந்து உருட்டிக்கிட்டே வந்து சுற்றிட்டு வருவாங்க. ஸோ சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரிவர்ஸ்லேயே நடந்து வருவாங்க. ஸோ நடந்து வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பரு மறுபடியும் கீழே இறங்கி போயிட வேண்டியதாங்க. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள்லாம் இருக்கும். ஸோ நல்லா கொஞ்சம் பெரிய இடமாவே இருக்குது. அந்த அன்னதானம்லாம் வந்து மேலே போடுறாங்க இல்லையா? ஸோ அந்த அன்னதானத்தை இந்த குடோன்லலாம் வந்து கொஞ்சம் போட்டாங்கனாக்கா இந்த மாதிரி ரொம்ப டிராஃபிக்காக இருக்கிற டைமிங்கில் வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வந்து இவங்க பெட்டராக இம்ப்ரூவ் பண்ணணும் இவங்களோட மேனேஜ்மெண்ட்டை. ஏன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு முப்பது மணி நேரம் சாமி பார்க்குறது அப்படின்றதுலாம் ரொம்பவே சிரமம் தாங்க. ஸோ அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாச்சும் யோசிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ திருப்பதி கொஞ்சம் பெட்டராக பண்ணுறாங்க அப்படின்றது நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படின்றத சொல்லுங்கள். நீங்கள் வந்து சபரிமலைக்கு எவ்வளோ நேரத்தில் பார்த்துருக்கீங்க, எத்தனை தடவை போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக சாமி பார்த்துட்டு கீழே இறங்குறதுக்குள்ளே செம்ம டயர்டாயிடுச்சு. ஸோ அந்த டயர்டோட கீழே இறங்கிட்டு இருந்தோம். கீழே வந்து இறங்குற வழி பார்த்தீங்கன்னா அதுக்கு தனி வழி இருக்குது. ஸோ நைட் டைம் வந்து நாங்கள் வந்தப்போ ஒரு சிலர் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஏறுற வழியில் இறங்கிட்டு குறுக்கு வழியில் நிறைய பேர் பூந்து பூந்து வந்தாங்க. அதேமாதிரி குடோன் தொடர்ந்து விடுறதும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்தாங்க லாஸ்ட்டு விட்டாங்க, லாஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு விட்டாங்க அப்படின்ட்டு இருந்துச்சு. ஸோ ஓகே, பரவாயில்ல, ஏதோ பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ ரிட்டன் வரப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய குரங்குகளை பார்க்கலாம். அதே மாதிரி அணிலையும் பார்க்கலாம். இந்த குரங்குகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன வயசாக இருக்கிறப்போ ஏதோ ஆஃப்ரிக்கன் குரங்குன்னு நினச்சிருந்தேன். கடைசியில் kerala நம்ம ஊர்லேயே வந்து இதெல்லாம் இருக்குது அப்படின்றது நான் ஃபஸ்ட் டைம் வந்து சபரிமலையில் தாங்க பார்த்தேன். ஸோ பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு மரங்களுமே வந்து செம்ம உயரமாக இருக்கும். அந்த மாதிரி மரத்தெல்லாம் வந்து நம்ம ஊரில் பார்த்துருக்கவே மாட்டோம். ஏன்னா இந்த மாதிரி மலைகள் தான் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உயரமாகவே இருக்கும். திரும்பி வரப்போ பார்த்தீங்கன்னா வர வழியிலும் வந்து நார்மலான ரோடாக தாங்க இருக்குமே. ஸோ சிமெண்ட் தரை தான் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அது மூலிமா வந்து தான் நம்ம வருவோம். திரும்பி வரப்போ எங்கேயுமே பிளாக் பண்ணவே இல்லை. ஏன்னா அவங்க பிளாக் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது இல்லையா? ஸோ அதனால் வேறு வழியில் வந்ததுனால ஸோ ஃபுல்லாகவே வந்து ஃப்ரீயாக நடந்து வந்துட்டு இருந்தோம். மே போன வருஷம்தான் வந்து சீக்கிரமாக மலை ஏறிட்டு சீக்கிரமாக இறங்கியாச்சு. இந்த வருஷம் ரொம்ப டிலே. கொஞ்சம் வெயிட் பண்ணது தான் கொஞ்சம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மற்றபடி இந்த இடம் திரும்பி வரப்போ பொறுமையாக உக்காந்து உக்காந்து வந்தோம். கொஞ்சம் உட்காந்தாலே போதும், உடனே தூக்கம் வந்துடுது. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்கலை அப்படின்றதுனால. ஸோ அதுக்கப்புறம் ரிட்டன் வரப்போ ஒரு காட்டு பன்னியுமே பார்த்தேன். இது எதுனா அணில் போல் இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஆக்சுவலாக இது வந்து ஒரு காட்டு பன்னியா அது. ஸோ ரிட்டன் வர வழியில் கீழே வந்து நீங்கள் இதை பார்க்கலாம். இதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கடுத்தது இளநீ கடைக்கிட்டே வருவீங்க. ஸோ இளநீ குடிச்சிட்டு, இளநீ நல்லாவே இருந்ததுங்க. ஸோ நாற்பது ரூபாய்க்கு ஒரு ஒர்த்தான ஒரு இளநியாக இருந்தது. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பம்பைக்கு வந்துட்டு ஸோ அதுக்கப்புறம் ஊருக்கு வந்தாச்சுங்க. ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் வந்து ஏதாவது ஊருக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா எப்போதுமே சாப்பாடு தண்ணி அதை வந்து பக்காவாக எடுத்துக்கணும் அப்படின்றது தான் லேர்னிங். ஸோ குழந்தைங்க இருக்காங்கன்னா ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ஒரு இதுவாக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.